Welcome to gardening Amma Banu. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா தை வேலை, நல்வேலை அப்படிங்கிற சொல்கிற செடி. இது பூக்கள் மட்டும் நாய்க்கடுகு செ செடிக்கும் நல்வேலை செடிக்கும் வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு வந்து மஞ்சள் கலர் பூவாக இருக்கும். அதுக்கு வந்து லைட்டான வெள்ளை லைட்டாக ஒரு மாதிரியான ஒரு கலரில் அது இருக்கும். பூவை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறோங்க. ஓகேயா? அது வந்து அஞ்சு இதழ். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு இதழ் தான்ப்பா எங்கள் எங்கள் இங்கே வந்து கிடைக்கும். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு இதழ் தான் கிடைக்கும். இதுவும் அதே மாதிரி மருத்துவ குணம் உள்ளதான், எதுவுமே வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே சேமு தான். ஆனால் அது வந்து அஞ்சு இதழ், இது வந்து மூணு எது இலை. அஞ்சு அஞ்சு இதழாக உள்ளது. இந்த நாட்டில் வந்து மூணு இதழாக இருக்கும். அந்த கடுகு மாதிரி உள்ளது இருக்கும். ஒத்த தலைவலிக்கு தான் நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேயா? நீங்கள் அஞ்சு இதழ் இருந்துச்சுன்னா உங்கள் நாட்டில் நீங்கள் போட்டுக்கிறோங்க. நான் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கையில கூட தேடி பார்த்தேன்ப்பா. ஒரு மூணு நாலு கிராமத்தில் பார்த்தேன். ஆனால் எனக்கு கிடைக்கல. இது கடுகு வேர், அதோட விதை, கடுகு செடின்னு கூட சொல்லுவாங்க. விதை, இலை, வேர், பூ எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுப்பா. இந்த செடியை வந்து இதுக்கு மேலே விடாதீங்க. ஒத்த தலைவலியாக இருந்தால் டக்குன்னு நீங்கள் ஒரு புடி கீரை எடுங்க. எடுத்து நல்லா இடித்து மை போல் அரைச்சி பத்து போடுங்க. இல்லைன்னா அந்த சாறை மட்டும் எடுத்து த தலையில் தடவி விடுங்க. ஒரு ரெண்டு தடவை தடவி விடுங்கப்பா. உங்களுக்கு ஒத்த தலைவலி, தலைவலி, தலைபாரம், நீர் கோர்த்துக்கிறதுக்கு எல்லாமே சரியாக வரும். இதை நான் அடிக்கடி ட்ரை பண்ணுவேன். இது நல்லா ஒரு பலன் கிடைக்கிது. கண்டிப்பாக தைரியமாக செய்யுங்க. இதில் பயமே இல்லை. சரியா? இது நல்வேலைங்கிற செடி வந்து நல்லது மட்டும்தான்ப்பா செய்யும், கெடுதல் செய்யாது. ஊருக்கு போயிருக்கையில் கூட இந்த செடியை நான் பார்க்கல. ஆனால் வந்து இங்கே நான் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு இந்த செடி இருக்குப்பா. ஊரில் வந்து எப்படி அது அழிஞ்சிச்சின்னு தெரில. மட்டும் மழை சீசன் தான், பன்னெண்டாம் மாதம் தான் போனோம். அப்படி வந்து நானும் தேடி தேடி பார்த்தேன். ஒரு ஒரு செடியாக போய் பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அதனால் நான் அந்த விதையை எடுக்க முடியலைப்பா. விதையை தேடி தான்ப்பா போனேன். ஆனால் எனக்கு விதையை எடுக்க முடியலை. சரி, நம்மகிட்ட உள்ளதே போதும் அப்படின்னு வந்துட்டேன். இந்த மாதிரி தான்ப்பா இருக்கும். இதுலேருந்து ஒரு புடி இலையை எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா நச்சோ இல்லை கையில் கழுவிட்டு அப்படியே கசக்கி அந்த தண்ணியை தடவிட்டாலும் உங்கள் ஒத்த தலைவலி, தலைவலி எல்லாமே போயிடும். உச்சியிலோடு நீங்கள் தடவலாம்ப்பா. உச்சியில் நல்லா அரைச்சி மை போல் வச்சு தலையில் தடவுனா தலையில் நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு சரியாக வந்துடும். கன்ஃபார்மாக சரியாக வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? அந்த நல்வேலை செடி வந்து கொஞ்சம் முத்திருச்சுன்னா நம்மளுக்கு இப்படி போயிடுதுப்பா. இலையெல்லாம் ரொம்ப சிறுத்து போய் விதையாக இருக்கும். அப்படி கீழே அப்படியே படர்ந்து போய் கிடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கட்டிங் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நல்லா புதுசாக வரும். இல்லைன்னா அந்த விதையே உளுந்து நம்மளுக்கு முளைச்சிருப்பா. சரியா? தேவைப்படுறத வச்சுக்கிறணும். ஓரளவு வச்சுக்கிட்டு மற்றதை அரைச்சி போட்டுற வேண்டியதான். நான் இந்தியாவில் வந்து இருக்குது ந நல்வேலை செடி இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் பார்க்கல. நானும் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அதோடய பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கிறேங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க இந்த வரப்பு ஓரம், கொல்லைப்பக்கம் அதெல்லாம் இருக்கும். ரோட்டு ரோட்டு ஓரத்தெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
என் ஃப்ரெண்ட்டை கூட சொல்லியிருக்கிறேன், அந்த வீடியோ இருந்தால் எனக்கு எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கிறேன். அவங்களும் தேடி தான் பார்க்குறாங்களாம், அவங்களும் கண்ணுக்கும் தென்படலை. இது வந்து நாய்க்கடுகு செடி. இது அதுவும் வேறு வேறு. இதுக்கு வந்து மஞ்சள் பூவாக இருக்கும், அதுக்கப்புறம் இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோட மருத்துவத்தன்மைகள் வேறு, நல்வேலையோடைய மருத்துவத்தன்மைகள் வேறப்பா. ரெண்டையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாதீங்க. வவுத்து புண்ணா கூட நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. காய்ச்சல், சளி, நெஞ்சு சளி எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தன்மை இந்த நல்வேலை செடிக்கு இருக்குப்பா. இதை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய காது பிரச்சனை, காதில் வந்து காது குத்தும், காது வலிக்கும், அதுக்கெல்லாம் இந்த சாறை, இந்த இலை சாறை எடுத்து நீங்கள் ரெண்டு சொட்டு விட்டிங்கன்னா காது வலி சரியாக வரும்னு கூறப்படுது. அப்படி இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி காய்ச்சல்லாம் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த பூவை வந்து ஒரு பத்து பூவை எடுத்து நல்லா இடித்து அந்த சாறை எடுத்து தாய்ப்பாலோட மிக்ஸ் பண்ணி வாயில் ஊற்றி விட்ருங்கப்பா. நெஞ்சு சளி, சளி காய்ச்சல்லாம் சரியாக வந்துடும்னு கூறப்படுது. சிலருக்கு உடம்புல கட்டிகள் வரும், அது வந்து ப பழுக்காது. இது அந்த இலையை வச்சு கட்டி வச்சிங்கன்னா நல்லா பழுத்து உடஞ்சிரும்னு கூறப்படுதுப்பா. அப்புறம் குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள் சில நோய்கள் தீர்வு கிடைக்கும்னு கூறப்படுறாங்க. இந்த இதோட விதை, நல்வெள்ளை விதை இருக்குல்ல, கடுகு மாதிரி, அதை எடுத்து நல்லா தூள் பண்ணி, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் தூள் வாங்கிக்கிறங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு காலையிலையும் ஈவினிங்கும் குடிச்சிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு குடல் புண்ணுகள் ஆறும் கூறப்படுது, குடல் உள்ள புழுக்கள் வெளியாகும்னு கூறப்படுதுப்பா. செஞ்சு பாருங்கள். இந்த பூவு, இந்த இலை, இந்த விதை எல்லாத்தையுமே நீங்கள் சமைச்சும் சாப்பிட்லாம்ப்பா. அது என்னென்ன நல்லது, கூட்டோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம், ரசம் வைக்கலாம், துவையல் சாப்பிட்லாம், எல்லாமே சமையலில் சேர்த்துக்கிறலாம். இந்த நல்வேலை செடி வந்து நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டது செய்யாது. இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம், மரத்து மருந்துக்கு யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் தைரியமாக யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை செஞ்சுக்கிறலாம். அந்த பூ வந்து பகலைக்கு வந்து கீழே கவுந்து கிடக்கும் மார்னிங்கில், ஈவினிங்லேருந்து வானத்தை பத்து மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க. அதனால தான் வேலை செடி அப்படின்னு கூறப்படுது. வேலை செய்கிறவங்க இந்த செடியை பார்த்து தான் சில டைம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு கிளம்புவாங்களாம். அதுக்கப்புறம் நல்வேலையுடைய விதை இருக்குல்ல, கடுகு மாதிரி, அதோட எண்ணெயை வந்து நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. வாங்கி ஒரு சொரிய சரங்குக்கெல்லாம் போட்டிங்கன்னா புண்ணுலாம் ஆற்றப்படும், சொரிய சரங்கெல்லாம் போயிடும்னு கூறப்படுதுப்பா. செஞ்சு பாருங்கள். நான் தலைவலிக்கு மட்டும்தான் இந்த செடியை யூஸ் பண்ணியிருக்கிறேன். செடியை மட்டும் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறேங்க. நல்லா தலைக்கு போட்டிங்கன்னா தலை வலி லேசாக தைலம் தேய்ச்சி அப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும், தலைவலி குணமாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இடத்துல வந்து மூணு இலை தான் இருக்குது. நீங்கள் அஞ்சு இலை உங்கள் உங்கள் இடத்துல இருந்துச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை மூணு இலை இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரே பலன் தான். செஞ்சு பாருங்கள். இதுக்கு மேலே தலைவலி மாத்திரைலாம் தூக்கி போட்டுருங்கப்பா. தைரியமாக அந்த இலையை யூஸ் பண்ணுங்கள், நல்லா பலன் கிடைக்கிது. இது மூணு இலை இருக்குது. இந்தியாவுக்கு போனால் அஞ்சு இலையை பார்த்துடலாம். அந்த இலைகளை கொஞ்சம் எடுப்போம், விதையை கொஞ்சம் எடுப்போம்னு போனால் ஒரு செடி கூட எனக்கு கண்ணுக்கு தென்படலப்பா. எனக்கு அதான் சங்கடமாக இருக்குது. நான் போன கிராமங்கள் நாலஞ்சு கிராமத்துக்கு போனால் எல்லா இடமே பார்த்தேன்ப்பா, எங்கேயுமே கிடைக்கல. எப்படி அழிஞ்சிச்சுன்னே தெரியல. சரிப்பா, போன வீடியோவில் தும்பையை பற்றி போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். சைனஸ் பிரச்சனைக்கு இந்த தும்பை வந்து அரிய மருந்து, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு இந்த தும்பை செடி கூட இங்கே கிடைக்காதுப்பா. கிடைக்கிறவங்க பயன்பெற்றுக்கிறங்க. நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாம். பை, சியோ.